வணக்கம், என் பேர் சிவஸ்ரீ. நான் முதல்வன் ரெசிடென்ஷியல் எஸ்எஸ்சி பேங்கிங் ஸ்கீமில் சேலமில் படித்தேன். அங்கே படித்து இப்போ நான் வந்து ibps பிஓவில் சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ப்ரொபேஷனரி ஆஃபீஸராக கிளியர் பண்ணியிருக்கேன். நான் கடலூர் டிஸ்ட்ரிக்ட் திட்டக்குடி டவுனில் இருக்கேன். அப்பா வந்து ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சராக இருக்காங்க. அம்மா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க. எனக்கு ஒரு யங்கர் சிஸ்டர் இருக்காங்க. நான் காலேஜ் 2022ல் இன்ஜினியரிங் ட்ரிபிள் பாஸ் பண்ணேன். ஸோ காலேஜ் முடிச்சப்பவே வந்து எனக்கு கவர்மெண்ட் செக்டரில் வேலைக்கு போகணுன்னு ஆசையாக இருந்துச்சு. ஸோ நான் வந்து பேங்கிங் ப்ரொஃபஷனை சூஸ் பண்ணேன். ஸோ எப்படி படிக்கிறது, எப்படி ஆரம்பிக்கிறதுனே தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். அப்போதான் ப்ரிலிம்ஸ் ஓரளவுக்கு கிளியர் பண்ணி ஓரளவுக்கு போயிட்டு இருக்கும்போது மெயின்ஸுக்கு நான் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். மெயின்ஸ் எப்படி கிளியர் பண்ணுறதுனே ஐடியா இல்லாமல் இருக்கும்போது தான் அப்பா மூலமாக வந்து எனக்கு நான் முதல்வன் ரெசிடென்ஷியல் ஸ்கீம் பற்றி தெரிஞ்சிச்சு. ஸோ கிடைக்குமா, தௌசண்ட்ஸ் வேக்கன்சி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 700 வந்து பேங்கிங்க்கு, 300 வந்து எஸ்எஸ்சி ரயில்வேஸ்க்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ 700ல் ஒருத்தராக கிடைக்குமா, போய் படிப்பேனான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ எக்ஸாமும் எழுதினேன். எனக்கு வந்து சேலமில் கிடச்சிச்சு நான் முதல்வன். ஸோ போன ரெசிடென்ஷியல் ஸ்கீம், அகாமடேஷன், ஃபுட்டு எல்லாமே வந்து ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. ஃபீமேல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சேஃப்டியும் வந்து கேரண்டீடாக இருந்துச்சு அந்த ஹாஸ்டலில். ஸ்டார்ட் பண்ணும்போது ibps PO declare call for பண்ணியிருந்தாங்க. ஸோ நானும் உட்காந்து பிஓ ப்ரிலிம்ஸ்க்கு உட்காந்து சின்சியராக ஸ்டாஃப் ஹெல்ப்போடு உட்காந்து படித்தேன். மென்டர்ஸ் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. அவங்க கொடுத்த மெட்டீரியல்ஸும் அவங்க கொடுத்த கைடன்ஸும் சரி, அவங்க computer lab facilities, study hall facilities 24x7 வந்து அவங்க எங்களுக்கு ரொம்பவே கைடன்ஸாக இருந்தாங்க. ரொம்ப சப்போர்ட்டிவாகவும் இருந்தாங்க. ஸோ அது மூலமாக ரொம்ப அவங்களோட கைடன்ஸோட நான் வந்து ibps PO மெயின்ஸும் கிளியர் பண்ணேன். ஸோ பிஓ மெயின்ஸ் கிளியர் பண்ணதுக்கப்புறம் அச்சோ இன்டர்வியூ பற்றி ஐடியாவே இல்லையே, என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் மென்டர்ஸ் வந்து ரொம்பவே ரொம்பவே குவாய்ட்டாக ரொம்பவே ஜென்டலாக எங்களுக்கு வந்து இப்படி இப்படி பண்ணுங்க, ஒரு சின்ன சின்ன கெஸ்டர்ஸ் முத கொண்டு அவங்க வந்து எங்களுக்கு ரொம்ப அழகாக கைட் பண்ணி எடுத்துகிட்டு போனாங்க. ஸோ அது மூலமாக நான் இன்டர்வியூவும் நல்லா பண்ணிட்டு வந்தேன். ஏப்ரல் 1 ரிசல்ட் வரும்போது அந்த மாதிரி எனக்கு கிளியர் ஆயிடுச்சு. ஸோ வீட்டில் இருந்தால் ரிசல்ட் பார்த்தேன். வீட்டில் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. அப்போது அம்மா, அப்பா, சிஸ்டர், நான் எல்லாருமே வந்து ஃபர்ஸ்ட் டைம் வீட்டில் வந்து ஒருத்தவங்க வந்து கவர்மெண்ட் ஜாப்க்கு போகிறது எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஸோ அந்தளவுக்கு நான் ரொம்பவே ஹாப்பியாக இருந்தேன். ஃபீமேலுக்கு வந்து எம்ப்ளாய்மெண்ட் வந்து எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படின்றது நமக்கே தெரியும். ஸோ அதுவும் இல்லாமல் ஒரு ஃபீமேலுக்கு ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் அப்படின்றது வந்து நேஷ்னல் எக்கானமி அளவுக்கு அது வந்து இம்பேக்டை க்ரியேட் பண்ணும். ஸோ அந்தளவுக்கு இந்த ஸ்கீம் வந்து எங்களுக்கு ஃபீமேல் ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ எங்களை மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் இன்கம் ஃபேமிலி, இன்னொரு லோ இன்கம் ஃபேமிலிஸ் கூட ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு நல்ல எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு ரீச் ஆகும்போது அவங்க ஃபேமிலியோட ஃபினான்ஷியல் பேர்டனை அவங்க எந்த அளவுக்கு ரெடியூஸ் பண்ணுவாங்க அப்படின்றது சொல்லவே தேவையில்ல. ஸோ அதுக்கும் இவங்க வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து ரெண்டு பேருமே வந்து கேர்ள் சைல்டாக இருக்கும்போது அவங்க வீட்டில் வந்து அந்த ஃபினான்ஷியல் பேர்டனை அந்த ஃபர்ஸ்ட் சைல்டு தான் வந்து பேர் பண்ண போகிறாங்க அப்படின்னும் போது அந்த சைல்டுக்குமே வந்து ஒரு நல்ல எம்ப்ளாய்மெண்ட் இந்த ஸ்கீம் மூலமாக கிடைச்சிருக்கு அப்படின்னா அது வந்து எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நமக்கே தெரியும். ஸோ அந்த விதத்தில் நானும் வந்து அந்த இடத்துல பெனிஃபிட் ஆயிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்கீமை கொடுத்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் நான் முதல்வன் டீமுக்குமே நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். Thank you.